கோயம்புத்தூரில் ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் ராம் வசித்து வந்தார். அவருடைய மனைவி ராதா, அவருடைய மகன் ராகுல் மற்றும் ராமின் சகோதரி சுனிதா, அதாவது ராகுலின் அத்தை. அவள் ஒரு விதவை. சுனிதாவிற்கு இப்போது 35 வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் காலையில் பனித்துளியில் குளித்த மலரைப் போல அவளுடைய முகம் இன்றும் புதிதாக இருந்தது. வெள்ளை நிறம், அவளுடைய கண்கள் மிகவும் அழகானவை. மிகவும் அழகாக இருப்பாள். அவளுடைய புன்னகையில் ஒரு இனிமை இருந்தது. ஆனால் கண்களில் ஒரு துயரம். அது சில சமயங்களில் வெளிப்படும். சுனிதாவிற்கு 22 வயதில் திருமணமானது. அவளுடைய கணவர் நல்ல மனிதர். ஆனால் விதி கை கொடுக்கவில்லை. 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் ஒரு நோயால் இறந்து விட்டார். அதன் பிறகு சுனிதா மாமியாரின் வீட்டில் தனியாக இருப்பது கடினம் என்பதால் தன் தாய் வீட்டிற்கு திரும்பி வந்தாள். ராம் தன் தங்கையை வீட்டிற்குள் சேர்த்து கொண்டார். ராதாவும் அவளுக்கு வீட்டில் இடம் கொடுத்தாள். அப்போது சிறியவனாக இருந்த ராகுல் அத்தையை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான். இப்போது ராகுல் 22 வயது இளைஞன். நகரத்தில் படித்து முடித்துவிட்டு திரும்பி வந்து வீட்டின் சிறிய மளிகை கடையை கவனித்துக் கொண்டான். உயரமான தோற்றம், வெள்ளை நிறம் மற்றும் யாரையும் நட்பாக மாற்றும் விதத்தில் பேசும் குணம் கொண்டவன். அவன் தன் அத்தை அவளை தாயைப் போலவே மதித்தான். ஆனால் அவள் சோகமாக இருப்பதைக் கண்டு கவலைப்பட்டான். சுனிதாவின் மனமும் வெறுமையாக இருந்தது. கணவர் சென்ற பிறகு அவளுடைய பேச்சுக்களை கேட்கவோ அவளுடைய சிறிய மனதை புரிந்து கொள்ளவோ யாரும் இல்லை. யாராவது தன்னுடைய துயரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், சிரிக்க வைக்க வேண்டும், நிறைவேறாத கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அவள் விரும்பினாள். ஆனால் ராகுல் மட்டுமே ஓரளவு அவளுடன் அன்பாக பழகினான், பேசினான், அவளுக்கு உதவினான். ஒரு நண்பகல் நேரம். கிராமத்தில் வெயில் கடுமையாக இருந்தது. ஆனால் அவர்கள் வீட்டிற்குள் குளிர்ச்சியாக இருந்தது. எல்லோரும் சாப்பிட்டு விட்டு தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ராம் வயலில் இருந்து திரும்பி வந்து களைப்படைந்திருந்தார். ராதா சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு படுத்திருந்தார். ராகுல் வழக்கத்தை விட சற்று சீக்கிரமாகவே கடையிலிருந்து வந்திருந்தான். சுனிதா வீட்டின் பின்புறத்தில் இருந்த தன்னுடைய அறையில் இருந்தாள். அந்த அறை சிறியது. ஆனால் சுனிதா அதை அலங்கரித்து வைத்திருந்தாள். அவளது அறையில் ஒரு பழைய கட்டில், மர அலமாரி மற்றும் சுவரில் தொங்கவிடப்பட்டிருந்த அவளுடைய கணவரின் பழைய புகைப்படம் இருந்தது. சுனிதா கட்டிலில் அமர்ந்திருந்தாள். கையில் ஒரு பழைய டைரி. அது அவளுடைய இளமை காலத்து டைரி. அதில் அவளது திருமணத்தை பற்றிய விஷயங்களை எழுதியிருந்தாள். அந்த முதல் சந்திப்பு, அந்த சிரிப்பும் கேலியும், கணவருடன் பேசிக்கொண்டே இருந்த அந்த இரவுகள். அதை படித்துக்கொண்டே அவளுடைய கண்கள் கலங்கின. இந்த நினைவுகளை கேட்க யாராவது இருந்திருந்தாள் என்று அவள் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அப்போது கதவு லேசாக தட்டப்பட்டது. அத்தை, நீங்கள் உள்ளே இருக்கிறீர்களா? ராகுலின் குரல் கேட்டது. மெல்லியதாக, ஆனால் தெளிவாக.
சுனிதா அவசரமாக கண்களை துடைத்து கொண்டாள். ஆமாம் கண்ணா, வா, கதவு திறந்திருக்கிறது என்றாள். ராகுல் உள்ளே வந்தான். அவன் கையில் வீட்டிலிருந்த ஒரு பழைய ரேடியோ இருந்தது. ரேடியோ பழையது, ஆனால் அது வீட்டில் அனைவருக்கும் துணையாக இருந்தது. காலையில் பக்தி பாடல்கள் கேட்கவும் மாலையில் சினிமா பாடல்கள் கேட்கவும் ஒரு பொழுதுபோக்காக இருந்தது. இப்போது அந்த ரேடியோ பழுதடைந்து விட்டது. ராகுல் அந்த ரேடியோவை எடுத்து வந்து, அத்தை, இந்த ரேடியோ கெட்டுவிட்டது, சத்தம் வரவில்லை, வெறும் இரைச்சல் மட்டும்தான். நீங்கள் பழைய பொருட்களை சரி செய்வதில் வல்லவர் என்று எனக்கு தெரியும். ரேடியோவில் என்ன பிரச்சனை என்று பாருங்கள் என்று ராகுல் சிரித்து கொண்டே சொன்னான். தரையில் அமர்ந்து கொண்டான். சுனிதாவும் கட்டிலில் இருந்து இறங்கி தரையில் அமர்ந்தாள். ரேடியோவை அவர்கள் இருவருக்கும் நடுவில் வைத்தாள். இருவரும் சேர்ந்து ரேடியோவை திறக்கத் தொடங்கினர். சுனிதாவின் கைகள் மென்மையாக இருந்தன, ஆனால் வேலையில் வேகமானவை. அவள் ஸ்க்ரூ டிரைவரை எடுத்து பின் அட்டையை திறந்தாள். உள்ளே கம்பிகள் சிக்கலாகவும் தூசியாகவும் இருந்தன. பார், இந்த ரேடியோவில் உள்ள கம்பிகள் தளர்வாகிவிட்டது என்று சுனிதா சுட்டி காட்டினாள். ராகுலின் கண்கள் சுனிதாவின் கைகளில் நிலைத்தன. அத்தை, உங்கள் கை எவ்வளவு அழகாக இருக்கின்றன, பட்டு நூல் போல என்று நான் நினைக்கிறேன் என்றான். ராகுலின் பேச்சில் ஒரு மெல்லிய ஒலி இருந்தது. ஆனால் சுனிதா அதை கேலி என்று நினைத்தாள். கண்ணா, கை எல்லோருக்கும் இப்படிதான் இருக்கும். நீ ஏன் இவ்வளவு கவனிக்கிறாய்? சரி, நான் ரேடியோவை சரி செய்து விடுகிறேன். நீ அந்த பேட்டரியை எடு என்றாள். ராகுல் பேட்டரியை எடுத்தான். சுனிதா கம்பிகளை இணைக்க தொடங்கினாள். ராகுல் மிக அருகில் அமர்ந்திருந்தான். அவனது கண்களில் ஒரு விசித்திரமான பிரகாசம் இருந்தது. அத்தை, நீங்கள் உண்மையில் திறமைசாலிதான் என்று தன் அத்தையை புகழ்ந்து கொண்டிருந்தான். சுனிதா தலையை உயர்த்தி பார்த்தாள். ஆனால் சிரித்து கொண்டே, ராகுல், நீ பெரிய குறும்புக்காரனாக மாறிவிட்டாய். இப்போது ரேடியோவில் கவனம் செலுத்து. பார், இந்த சுவிட்சும் அழுக்காக இருக்கிறது, சுத்தம் செய் என்றாள். அவள் ஒரு துணியை எடுத்து கொடுக்க ராகுல் சுத்தம் செய்ய தொடங்கினான். கிராமம், கடை, வானிலை பற்றி இருவரும் பேசிக்கொண்டே இருந்தனர். சுனிதா, கண்ணா, உங்கள் மாமா போன பிறகு எல்லாம் வெறிச்சோடி விட்டது. பேச யாரும் இல்லை. என் ஆசைகள் என்ன என்று கேட்க யாரும் இல்லை என்றாள். ராகுல் சொன்னான், அத்தை, நான் இருக்கிறேன் அல்லவா? உங்கள் ஒவ்வொரு ஆசையையும் நான் நிறைவேற்றுவேன், சொல்லுங்கள் என்றான். அப்படியா? அப்படியானால் இன்று மாலை என் ஒரு ஆசையை நிறைவேற்று. நான் ஒரு புதிய சமையல் செய்வேன். நீ எனக்கு சமையலில் எனக்கு உதவுவாயா என்று கேட்டாள். ராகுல் சம்மதித்தான். ரேடியோவும் சரியாகிவிட்டது. அவர்கள் அதை இயக்கிய போது ஒரு பழைய பாடல் ஒலித்தது. இருவரும் சிரித்தனர். நண்பகல் நேரம் இப்படியே கடந்து போனது. மாலை நேரம் வந்தது. கிராமத்தில் சூரியன் அஸ்தமித்துக் கொண்டிருந்தது. வானம் சிவந்திருந்தது. வீட்டு அடுப்பில் நெருப்பெரிந்து கொண்டிருந்தது. ராதா காய்கறிகளை வெட்டி கொண்டிருந்தாள். ஆனால் சுனிதா, அண்ணி, இன்று நான் சமைப்பேன், ராகுல் எனக்கு உதவுவான் என்றாள். ராதா சிரித்தார். சரி தங்கை, நான் சோர்வடைந்து விட்டேன், நீங்கள் சமையல் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு ராதா அவர் அறைக்கு சென்று விட்டார். சுனிதாவும் ராகுலும் சமையலறையில் வேலை செய்ய தொடங்கினர். சமையலறை சிறியது, ஆனால் சுத்தமாக இருந்தது. சுனிதா மாவு பிசைந்து கொண்டிருந்தாள். அவளுடைய கைகள் மாவில் பூசப்பட்டிருந்தன.
ஆனால் வலுவாக தெரிந்தன. ராகுல் அருகில் நின்று காய்கறிகளை கழுவி கொண்டிருந்தான். அத்தை, உங்கள் கைகள் எவ்வளவு வலுவானவை! உங்கள் கைகள் வேலை செய்வதை பார்த்தால் இந்த உலகத்தையே மறந்து விடுவார்கள் என்றான். ராகுலின் பேச்சு மீண்டும் வித்தியாசமாக இருந்தது. சுனிதா கேலி செய்தாள். நீயும் அப்படிதான், எப்போதும் இப்படித்தான் பேசுவாய். கைகள் வேலை செய்வதற்காகத்தான் உள்ளன. சரி, இந்த வெங்காயத்தை வெட்டு என்றாள். ராகுல் வெட்டத் தொடங்கினான். ஆனால் அவனது கண்கள் சுனிதாவை பார்த்து கொண்டிருந்தன. ஆனால் அந்த நொடியில் ஒரு விதமான தயக்கம் ஏற்பட்டது. காற்றில் ஏதோ ஒரு சொல்லப்படாத விஷயம் இருந்தது. ராகுல், நீ பெரியவனாகி விட்டாய். ஆனால் இன்னும் குழந்தை போலதான் இருக்கிறாய். நீ உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், நல்ல வேலை பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் என்னுடனும் கொஞ்சம் நேரம் செலவிடு. எனக்கு தனியாக இருப்பதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது என்றாள். ராகுல் சொன்னான், அத்தை, இனி நான் உங்களுடன் நேரம் செலவிடுவேன். உங்கள் ஒவ்வொரு தேவையும் நான் நிறைவேற்றுவேன் என்றான். சுனிதா அவனிடம், போதும் போதும், அதிகமாக பேசாதே. பார், இந்த மசாலாவை சேர். இது புதிய ரெசிபி. கேரட் கறியில் தயிர் கலந்து வை என்றாள். இருவரும் தொடர்ந்து வேலை செய்தனர். சிரித்து பேசினர். சமையலறையில் புகையின் வாசனையும் மசாலா வாசனையும் நிரம்பியிருந்தது. ராம் வீட்டுக்கு வந்துவிட்டார். உணவு தயாரானது. அனைவரும் ஒன்றாக சாப்பிட்டனர். சுட சுட ரொட்டி, சுவையான கறி இருந்தது. ராம் பாராட்டினார். தங்கை, நீ கில்லாடி. ராதாவும் ஆமாம், ராகுலின் உதவியுடன் மேலும் நன்றாக செய்திருக்கிறாள் என்றார். உணவு உண்ட பிறகு ராமும் ராதாவும் சோர்வடைந்து தூங்கினார்கள். ஏனெனில் நாள் முழுவதும் உழைத்திருந்தார்கள். ஆனால் சுனிதாவும் ராகுலும் மொட்டை மாடிக்கு போனார்கள். மொட்டை மாடி வீட்டின் மேலே இருந்தது. அங்கிருந்து கிராமத்தின் காட்சியும் தூரத்தில் வயல்களும் தெரிந்தன. சந்திரன் உதித்து கொண்டிருந்தது. காற்று சில்லென்று வீசியது. இருவரும் ஒரு பழைய பாயில் அமர்ந்தனர். அத்தை, இன்று நாள் நன்றாக இருந்ததல்லவா என்று ராகுல் கேட்டான். சுனிதா தலையசைத்தார். ஆமாம் கண்ணா, ஆனால் என் அந்த டைரியும் அதில் எழுதியுள்ள விஷயங்களும் நினைவுக்கு வருகின்றன. பழைய நினைவுகள், சொல்லப்படாத கனவுகள். யாராவது இரவு முழுவதும் என்னுடன் பேசினால், என் துயரங்களை பகிர்ந்து கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றாள். ராகுல் அவனது கண்கள் சுனிதா மீதே இருந்தன. அத்தை, நான் உங்கள் ஒவ்வொரு கனவுகளையும் நிறைவேற்ற முடியும். நீங்கள் சொல்லுங்கள் என்றான். சுனிதா தடுத்தாள். ராகுல், அப்படி பேசாதே, நீ சின்ன பையன் என்றார். ராகுல், நாளை காலை நீ என்னை கிராமத்தின் பழைய கிணற்றின் அருகே அழைத்து செல். அங்கே என் குழந்தை பருவ நினைவுகள் இருக்கின்றன. கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும் என்றாள். ராகுல் சம்மதித்தான். இருவரும் கதைகள், ராகுலின் படிப்பு, சுனிதாவின் பழைய நாட்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். இரவு ஆழமானது. சந்திரன் மேலே வந்தது. நட்சத்திரங்கள் பிரகாசித்தன.
சுனிதா, கண்ணா, இப்போது தூங்கு, நாளை காலையில் சீக்கிரம் எழ வேண்டும் என்றாள். ராகுல் கீழே இறங்கினான். ஆனால் அவன் மனதில் ஏதோ இருந்தது. அடுத்த நாள் காலை சூரியன் உதித்தது. கிராமத்தில் கோழிகளின் சத்தம் கேட்டது. சுனிதா தயாரானார். ராகுல் தன் அத்தைக்காக காத்திருந்தான். நட அத்தை என்றான். இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி தெருக்கள் வழியாக கிணற்றை நோக்கி சென்றனர். கிணறு கிராமத்திற்கு வெளியே இருந்தது. கிணறு பழையது. அதை சுற்றியுள்ள சுவர்கள் உடைந்திருந்தன. பாசி படிந்திருந்தது. சுற்றிலும் மரங்கள் நிழல் இருந்தது. பாதை மேடும் பள்ளமாக இருந்ததால் ராகுல் சுனிதாவின் கையை பிடித்தான். அத்தை, வழுக்கி விழாதீர்கள் என்று கேலி செய்தான். ஆனால் சுனிதா சிரித்தார். நீயும் அப்படிதான், எப்போதும் கேலி. பார் இந்த கிணறை. இங்கேதான் நான் குழந்தை பருவத்தில் நண்பர்களுடன் விளையாடினேன். தண்ணீர் இறைத்தேன், சிரித்தேன், விளையாடினேன். அவர்கள் சுவரில் அமர்ந்தனர். சுனிதா தனது பழைய நாட்களை பற்றி சொன்னாள். எப்படி பள்ளிக்கு சென்றாள், எப்படி திருமணம் நடந்தது என்று ராகுல் கேட்டுக்கொண்டிருந்தான். அத்தை, உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு துயரம், ஆனாலும் நீங்கள் சிரித்துக்கொண்டே இருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொரு கனவுகளை நான் நிறைவேற்ற விரும்புகிறேன். உதாரணமாக, நீங்கள் ஏதாவது சொந்தமாக வேலை தொடங்க விரும்பினால் நான் உதவுகிறேன் என்றான். சுனிதா, ஆமாம் கண்ணா, நான் ஏதாவது சிறிய வேலை, கைவினைப் பொருட்கள் போன்றவற்றை தொடங்க விரும்புகிறேன். ஆனால் தனியாக பயமாக இருக்கிறது, துணை யாரும் இல்லை என்றாள். ராகுல் உற்சாகத்துடன், அத்தை, நான் உங்கள் துணை, நாம் சேர்ந்து செய்வோம், நாளை முதல் ஆரம்பிக்கலாம் என்றான். அவர்கள் திரும்பி வந்தனர். நாட்கள் கடந்தது. அடுத்த நாள் வீட்டில் உள்ள பழைய புத்தகங்களை சுத்தம் செய்ய தொடங்கினார்கள். அலமாரி உயரமாக இருந்தது. சுனிதா ஏறி புத்தகங்களை எடுத்துக்கொண்டிருந்தாள். சுனிதா சிரித்துக்கொண்டே சொன்னாள், புத்தகங்களை சுத்தம் செய். இந்த புத்தகங்களிலிருந்து கைவினைப் பொருட்கள் செய்வது எப்படி என்று புதியதை கற்க வேண்டும் என்பது என் ஆசை. புத்தகங்கள் சுத்தம் செய்யப்பட்டன. அவர்கள் கைவினைப் பொருட்களை செய்ய தொடங்கினார்கள். சுனிதா காகிதத்தில் பூக்களை செய்தாள். ராகுல் வண்ணம் தீட்டினான். அவர்கள் பார்வைகள் சந்தித்தன. அத்தை, உங்கள் கண்கள் கடலை போல எவ்வளவு ஆழமானவை. யாராவது அதில் மூழ்கினால் வெளியேறுவது கடினம் என்றான். சுனிதா சிரித்தாள். ராகுல், இப்படி பேசுகிறாயே. ஆனால் ஆமாம், என் மனதிலும் ஒரு ஆழம் உள்ளது. அதை யாராலும் புரிந்து கொள்ள முடிவதில்லை. நீ புரிந்து கொள்கிறாய் அல்லவா என்றார். பிறகு நாட்கள் இப்படிதான் கடந்து சென்றன. அவர்கள் கடைக்கு சேர்ந்து சென்றார்கள். ராகுல் சுனிதாவை, அத்தை கடைக்கு வாருங்கள், கொஞ்சம் நேரம் போகும் என்று உதவ சொன்னான். சுனிதா சென்றாள். வாடிக்கையாளர்களிடம் பேசினார். ஒரு நாள் மாலை வேளையில் கடையில் அமர்ந்திருந்தார்கள். அத்தை, உங்கள் புன்னகையை பார்த்து வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருகிறார்கள். யாராவது உங்கள் புன்னகையை எப்போதும் பார்த்தால். அதற்குள் சுனிதா அவனை தடுத்து, போதும், கடையை கவனி, நீ நல்ல வணிகம் செய்ய வேண்டும் என்பதே என் ஆசை என்றாள். மாலை நேரத்தில் முற்றத்தில் அமர்ந்து பாடல்கள் பாடினார்கள். சுனிதா, ராகுல், எனக்கு ஒரு ஆசை. யாராவது என்னுடன் இரவு முழுவதும் பேச வேண்டும், என் வலிகளை கேட்க வேண்டும், என் ஆசைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றாள்.
ராகுல், அத்தை, இன்று இரவு நான் உங்களுடன் இருப்பேன், பேசுவேன் என்றான். பிறகு இரவு வந்தது. வீட்டில் அனைவரும் தூங்கிவிட்டனர். சுனிதாவின் அறையில் அவர்கள் இருவரும் இருந்தனர். ராகுல் படுக்கையின் ஒரு ஓரத்தில், சுனிதா மற்றொரு ஓரத்தில். பெட்ரோமாக்ஸ் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. வெளிச்சம் மங்கலாக இருந்தது. அவர்கள் பேசத் தொடங்கினர். ராகுலின் பேச்சு சற்று விசித்திரமாக இருந்தது. சுனிதா உறுதியாக சொன்னார், ராகுல், நிறுத்து, இப்படி பேசாதே. நம் நட்பு புனிதமானது. வெறும் பேச்சுக்கள் துயரங்களை பகிர்ந்து கொள்வது மட்டும்தான் என்றாள். அவர்கள் இரவு முழுவதும் பேசிக்கொண்டே இருந்தனர். சுனிதாவின் கணவர் நினைவுகள், அவருடைய நிறைவேறாத கனவுகள் பற்றி சுனிதா சொல்ல ராகுல் கேட்டுக்கொண்டிருந்தான். ஆறுதல் கூறினான். காலை விடிந்தது. ஆனால் அவர்களின் நட்பு ஆழமாகிவிட்டது. பல நாட்கள் இப்படியே கடந்து சென்றன. அவர்கள் கிராமத்தை சுற்றினார்கள். பழைய இடங்களை பார்த்தார்கள். பிறகு ஒரு நாள் முற்றத்தில் அமர்ந்திருந்தார்கள். ராகுல், அத்தை, நான் உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். எனக்கு உங்களை மிகவும் பிடித்திருக்கிறது என்றான். ஆனால் சுனிதாவின் இதயம் படபடத்தது. அவள் நினைத்ததுதான் அவனும் நினைக்கிறானா என்று. ராகுல் தொடர்ந்தான். நீங்கள் எனக்கு ஒரு தாயை போல. நீங்கள் என்னுடன் அன்பாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களின் நிறைவேறாத கனவுகளை நான் அறிவேன். அதனால் தான் நான் உங்களுக்காக ஒரு வரன் பார்த்துள்ளேன். என் நண்பரின் மாமா வினோத். அவர் ஒரு நல்ல மனிதர். நகரத்தில் வேலை செய்கிறார். அவர் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். உங்கள் ஒவ்வொரு கனவுகளையும் நிறைவேற்றுவார் என்றான். சுனிதா ஆச்சரியப்பட்டு போனாள். கண்களில் கண்ணீர் வந்தது. ராகுல், நீ எனக்காக இவ்வளவு யோசித்தாயா? நான் உன்னை என்னவோ என்று நினைத்தேன். ஆனால் நீயோ என் உண்மையான மருமகன் என்றாள். ராகுல் சிரித்தான். அத்தை, நம் நட்பு எப்போதும் தூய்மையாகவே இருக்கும். நான் உங்கள் மகிழ்ச்சியை மட்டுமே விரும்புகிறேன். சுனிதாவின் திருமணம் நிச்சயமானது. சுனிதாவிற்கு இரண்டாவது திருமணம் நடந்தது. புதிய கணவர் நல்லவர். சுனிதா மகிழ்ச்சி அடைந்தாள். ராகுல் வீட்டை கவனித்து கொண்டான். தனது படிப்பை தொடர்ந்தான். தன் தங்கைக்கு ஒரு அண்ணனாக ராகுலின் அப்பா செய்ய முடியாததை ராகுல் செய்து காட்டிவிட்டான் என்று கிராம மக்கள் அனைவரும் ராகுலை பற்றி புகழ்ந்து பாராட்டினர். ராகுல் தன் அத்தையின் வலிகளை தெரிந்து தன் அத்தையின் இருண்ட வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்த்தான். இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.